இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்களை அனைவரையும் நான் மனதார வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போற ஒரு தலைப்பு, கர்த்தருடைய வருகையில யார் போக முடியாது. தேவஜனமே, இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு சமமா இருக்கிறத கொள்ளையாடின பொருளா எண்ணாம தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து நீங்களும் நானும் பரலோகம் போகணுங்கிறதுக்காக தம்முடைய எல்லா ரத்தத்தையும் சிந்தி அவமானங்கள் பாடுகள் பட்டு தன்னுடைய ஜீவனையும் கொடுத்தார். எதற்காக அப்படின்னு சொன்னா, நீங்களும் நானும் பரலோகம் போகணுங்கிறக்காக தான். பரலோகம் எல்லாரும் போயிட முடியுமா? இயேசு கிறிஸ்து ரத்தம் எல்லாருக்கும் தானே சிந்தி இருக்கிறாரு, எல்லாரும் போக முடியுமான்னு சொன்னா வேதாகமம் சில சட்ட திட்டங்களை வச்சிருக்கு. வெளிநாடு போகணும்னு சொன்னா பாஸ்போர்ட் வேணும், விசா வேணும், அழைப்பு கடிதம் வேணும். அதே போல பரலோகத்துக்கு சில சட்ட திட்டங்களை வேதாகமம் வைத்திருக்கிறது. அது என்ன சட்டத்திட்டங்கள், யார் போக முடியாது, அதை தான் பார்க்க போறோம். முதலாவது காரியம், மத்தேயு புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கலாம்.
நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
வேதம் கொடுக்கிற கட்டளை என்ன? மனம் திரும்பணும். எதுல இருந்து மனம் திரும்பணும்? பாவத்தில இருந்து, சுய நீதியில இருந்து மனம் திரும்பணும். பாவம் அப்படிங்கிறது தேவன் இன்னைக்கு கர்த்தர் அறியாதவங்களுக்கு மனசாட்சியை வைத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு மனசாட்சியும் இருக்கு. பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். வேத வசனங்கள் இருக்கு. இந்த வசனத்துக்கு விரோதமான காரியங்கள் எல்லாமே பாவம் தான். அநேகர் இன்னைக்கு தவறான உபதேசங்கள் அதிகமா விதைக்கப்படுது. இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி இருக்கிறார், பாவம் செய்தா கூட பரலோகம் போக முடியுங்கிற அநேகம் கள்ள உபதேசங்கள் தேசத்தில் அதிகமா பெருகி வருது. ஆனா வேதம் மட்டும்தான் நமக்கு வழிகாட்டக்கூடியது. வேதம் மட்டும்தான் நம்மளை பரலோகம் கொண்டு போய் சேர்க்கும். மனம் திரும்பணும். நாம செய்யற பாவத்துக்கு மனம் திரும்பணும். சுய அறிவு, சுய நீதி. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில தாங்கள் செய்யறது எல்லாமே சரின்னு சொல்றாங்க. இல்லைங்க, வேதாகமம் எது சொல்லுதோ அது மட்டும்தான் சரி. வேதத்தை நீங்க வாசிங்க. வேதாகமத்துல தேவன் நமக்கு கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியமங்களையும் கொடுத்திருக்கிறார். முதல்ல முழு இருதயத்தோட முழு ஆத்துமாவோட உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்துல அன்பு கூறுங்க. அப்படி அன்பு கூர்ந்து அவருடைய வசனத்தை நிச்சயமா நம்ம கைக்கொள்வோம். ரெண்டாவது, உங்களை நேசிக்கிறது போல மற்றவங்களையும் நேசிங்க. ஒருவேளை அவங்க பாவம் செய்யலாம், இடறலாம், அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அவர்களோட இணைந்திருக்க முடியாதுதான், அவர்களுக்காக ஜெபிங்க. மனம் திரும்பணும். அடுத்து பிள்ளைகளை போல மாறணும். அவங்க மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். குழந்தைகள்கிட்ட கள்ளம் இருக்காது, கபடு இருக்காது, சுயநலம் இருக்காது. அதே போல யார் மாறுறாங்களோ அவங்க மட்டும்தான் பரலோகம் போக முடியும். ரெண்டாவது காரியம், ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. இன்னைக்கு அநேகர் முழுக்கு ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு நிறைய சட்டத்திட்டங்களை பேசுறாங்க.
பாவம் செய்யறதுக்கு சட்டத்திட்டங்கள் பேசுறதில்ல. ஏன் இயேசு கிறிஸ்துவுக்கு பக்கத்துல இருந்த கள்ளன் ஞானஸ்நானம் எடுத்தானான்னு கேட்குறாங்க. தேவஜனமே, ஒருவேளை சிலுவையில தொங்கிட்டு இருந்தா மரண தருவாயில ரட்சிக்கப்பட்டா வேணா ஞானஸ்நானம் எடுக்காம இருக்கலாம். இயேசுவே முழுகி ஞானஸ்நானம் எடுத்தவர். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவது நம்மளுடைய கடமை. அடுத்தது ஆவியில பிறக்கணும். இன்னைக்கு அநேகர் பரிசுத்தாவியை விசுவாசிக்கிறதில்ல. யோவான் ஸ்நானகன் சொன்னார், எனக்கு பின்பாக வருகிறவரோ என்னிலும் வல்லவர், அவருடைய பாதரட்சையை கழட்டுவதற்கு கூட நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார். தேவஜனமே, தமிழகத்துல கேட்கிறவர்களுக்கு அவர் பரிசுத்தாவியை கொடுப்பது அதிகம் நிச்சயம். பரிசுத்தாவியின்படி நம்ம நடந்தோம்னு சொன்னா நிச்சயமா பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். மூன்றாவது காரியம், மத்தேயு புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 20வது வசனம்.
வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாய் இராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல இவங்க எல்லாமே இருந்தாங்க, மாய்மால கிறிஸ்தவங்களா இருந்தாங்க. ஆனா அவர்கள்ட்ட சில நீதி இருந்துச்சு. என்ன நீதி? பரிசேயர் போய் ஜெபிக்கிறார் ஆலயத்துல, ஆண்டவரே வாரத்துல 2 நாள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறேன், என் சம்பாத்தியத்துல எல்லாம் தசமா கொடுக்குறேன். அந்த ஆயக்காரனை போல இல்லை. தேவஜனமே, வேதம் சொல்லுகிறது, அவர்களுடைய நீதியை விட நம்ம நீதி அதிகமா இல்லைன்னா பரலோக ராஜ்யம் போக முடியாதான். தேவஜனமே, இது நான் எச்சரிப்பின் செய்தியா நான் பார்க்கிறேன். ஆலயத்துக்கு போனா போதும், ஜெபம் பண்ணுனா போதும், நம்ம பரலோகம் போயிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா வேதம் திட்டவட்டமா சொல்லுது, உங்கள் நீதி அதிகமா இருக்க வேண்டும். தேவஜனமே, ஒன்னே ஒண்ணு நான் கேட்கிறேன். ஐஸ்வர்யவான் லாசருடைய ஓமை குறித்து ஆண்டவர் பேசும் பொழுது ஐஸ்வர்யவானை குறித்து ஆண்டவர் பேசினார். தன்னுடைய ஆஸ்திகள் திரளா இருந்துச்சு, தன்னுடைய ஆத்துமாவுக்கு திரளா சேகரித்து வைத்திருந்தார். ஆனா அவர் என்ன பாவம் செஞ்சார்? ஒரே நாள் ஐஸ்வர்யவானும் லாசருவும் மரிக்கிறாங்க. லாசரு ஆபிரகாமுடைய மடியில தேற்றப்படுகிறார். ஐஸ்வர்யவான் நரகத்துக்கு போறதா பாதாளத்துக்கு போறதா? பாதாளத்துக்கு போறதா நம்ம வாசிக்கிறோம். பாதாளத்துக்கு போற அளவுக்கு ஐஸ்வர்யவான் என்ன தவறு செய்தார்? கொலை செய்தாரா? திருடுனாரா? விபச்சாரம் பண்ணாரா? விக்கிரகாராதனை செய்தாரா? என்ன பாவம் செய்தார்? யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவர்கிட்ட எந்த நீதியும் இல்லை. ஏழைகளை விசாரிக்கல, கர்த்தரை நேசிக்கல. தேவஜனமே, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை கூட அப்படி இருக்குதா? நன்மை செய்தா மட்டும்தான், நீதி செய்தா மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும். ஜெபம் பண்ணுங்க, தேசத்துக்காக ஜெபிங்க, ஊழியக்காரங்களுக்காக ஜெபிங்க, ஏழைகளை விசாரிங்க, திக்கற்றவங்களை விசாரிங்க. நீங்க நீதி செய்யலைன்னா, நம்ம நீதி செய்யலைன்னா பரலோகம் போக முடியாது. அந்த பரிசேயன் வாரத்துல 2 நாள் உபவாசம் பண்ணி ஜெபிச்சான், தன் சம்பாத்தியத்தெல்லாம் தசமா கொடுத்தான். ஆனா தேவன் சொல்றார், அந்த நீதியை விட உங்க நீதி அதிகமா இருக்கணும், அப்பதான் பரலோகத்துக்கு போக முடியும். அடுத்த காரியம், மத்தேயு புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 21வது வசனம் வாசிக்கலாம்.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
இன்னைக்கு அநேக தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு எங்க கஷ்டம் எப்படிங்க தெரியும்னு சொல்லி மனம் போல வாழ்றாங்க. ஆனா வேதம் எச்சரிக்கிறது, பிதாவோட சித்தத்தின்படி செய்யலைன்னா பரலோகத்துக்கு போக முடியாது. பிதாவோட சித்தத்தை எப்படி அறிய முடியும்? வேத வசனங்களின் மூலமா, பரிசுத்த ஆவியானவர் மூலமா. தேவஜனமே, சுய சித்தத்தின்படி செய்தா நிச்சயம் பரலோகம் போக முடியாது. இன்னைக்கு நம்மளை சுத்தி நடக்கிறது என்ன? இயேசு கிறிஸ்து வரேன்னு சொல்லும் பொழுது என்னெல்லாம் அடையாளங்கள் நடக்கும்னு சொன்னாரோ அதெல்லாம் நம்மளை சுத்தி நடந்துகிட்டு இருக்க. பஞ்சம் வரப்போகுதுங்கிறத ஐநா சபை சுகாதாரத்துறை தொடர்ந்து எச்சரிக்குது. வேதாகமத்துல இயேசு வருவதற்கு என்னென்ன அடையாளங்கள் இருக்கோ அதையெல்லாம் நடக்குது. பருவநிலை மாற்றம், பனிக்கட்டிகள் வேகமா உருகி கடல் மட்டம் உயர்ந்துகிட்டு இருக்க. இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். நீங்களும் நானும் எந்த சமயத்திலும் ஆயத்தமாய் இருக்கணுங்கிறது தான் தேவன் இந்த செய்தியை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். தேவஜனமே, இந்த 4 காரியங்களை தியானிங்க. மனம் திரும்பி பிள்ளைகளை போல மாறலன்னா பரலோகம் போக முடியாது. ஜலத்தினாலையும் பிறக்கணும், ஆவியில பிறக்கணும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழைய சுவாபங்கள் எல்லாம் ஒழியணும். மூணாவது காரியம், அதிகமான நீதி. தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். நீதி செய்யறவங்களா இருக்கணும். சுயநலமாய் வாழுபவர்கள் பரலோகத்துக்கு போக முடியாது. நாலாவது காரியம், பிதாவின் சித்தத்தின்படி செய்யணும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இந்த 4 எச்சரிப்பின் வசனங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் தியானிக்கிறவர்களாக இருக்கணும். கர்த்தராகிய இயேசு எப்பொழுது வேணாலும் வரலாம், அடுத்த நிமிஷம் இருக்கலாம். ஆனா நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோமா? இந்த சத்திய வசனங்கள் கடைசி நாள்ல எங்களை நியாயந்திருக்கும் ஆண்டவரே. இந்த சத்தியத்தை கேட்கிற ஜனங்கள் உம்முடைய வசனத்துக்கு தங்களை ஒப்பு கொடுக்கட்டும். பெரிய காரியங்களை செய்யுங்க. சத்தியத்தை கேட்கிற ஒருத்தர் கூட உங்க வருகையில கைவிடப்பட்டுறக்கூடாது. கிருபையா நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தராகிய இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆமென். God bless.